இலங்கை வருகிறது ஐரோப்பிய ஒன்றிய குழு. ஏப்ரலில் இலங்கை வரும் இந்திய பிரதமர். தமிழர் பகுதியில் காட்டுக்குள் மீட்கப்பட்ட குழந்தையின் சடலம். நாட்டை ஆட்டிப்படைக்கும் கொலை கலாச்சாரம் முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி. இலங்கைக்கு வழங்கப்பட்ட ஜிஎஸ்பி வரிச்சலுகைகளை மீளாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இலங்கை வரவுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை வெளியிட்டார். இதேவேளை சைப்ரஸில் உள்ள இலங்கை தூதரகம் மிக விரைவில் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் முதல் சில நாட்களில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்திய பிரதமரின் குறித்த இலங்கை விஜயத்தின் போது பல புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி காட்டுப்பகுதியில் வீசிய நிலையில் ஆண் குழந்தை ஒன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலமானது மட்டக்களப்பு சந்திவெளி காவல்துறை பிரிவில் உள்ள முரக்கொட்டன் சேனை காட்டையண்டிய பகுதியில் இன்று சனிக்கிழமை காலை மீட்கப்பட்டுள்ளது. குழந்தை சம்பவ தினமான இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்த பெண்ணொருவர் அந்த குழந்தையை உரப்பையில் கட்டி கொண்டு சென்று அதனை சந்திவெளி காவல் நிலையத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட மூரக்கொட்டான் காட்டையண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். அக்மிபென பூச படுகொலை, தெல்தென மீக கீழ கொலை சம்பவம், அங்குணுகொலச வெளிவேறிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மோதோர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்றச் செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை செலுத்துகின்றது. அத்துடன் இந்த சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாச்சாரங்கள் என்பனவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டிற்கு முன்வைக்கவும் வேண்டும் என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாற்பத்தி மூன்று நாடுகளின் குடிமக்களுக்கு கடுமையான பயண கட்டுப்பாடுகளை விதிக்க டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பரிசீலித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்போது குறித்த நாற்பத்தி மூன்று நாடுகளும் மூன்று தனித்தனி குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு முற்றிலும் தடை விதிக்கப்படும் பதினோரு நாடுகள் சிவப்பு பட்டியலாக பெயரிடப்பட்டுள்ளது. அவை Afghanistan, Bhutan, Cuba, Iran, Libya, வடகொரியா, சோமாலியா, சூடான், சிரியா, வெனிசுலா மற்றும் ஏமன் ஆகியவை என்று அமெரிக்க அதிகாரிகள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். இரண்டாவது குழு செம்மஞ்சள் பட்டியலில் காணப்படுகின்றது. இந்த நாடுகளில் உள்ள குடிமக்கள் விசா பெறுவதற்கு கட்டாய நேர்காணல்களுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதில் Belarus, Eritrea, Haiti, Laos, Myanmar, Pakistan, Russia, Sierra Leone, தெற்கு சூடான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் ஆகியவை அடங்கும். இது சுற்றுலா மற்றும் மாணவர் விசாக்கள் மற்றும் பிற புலம்பெயர்ந்தோர் விசாக்களையும் பாதிக்கும் சில விதிவிலக்குகளுடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவது குழுவில் பெலாரஸ், பாகிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் உள்ளிட்ட மொத்தம் இருபத்தி ஆறு நாடுகளின் அரசாங்கங்களுக்கு அறுபது நாட்களுக்குள் குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்றால் அமெரிக்க விசா வழங்கலை பகுதியளவு இடைநிறுத்துவதற்கு பரிசீலிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த பட்டியல் பல வாரங்களுக்கு முன்பு வெளியுறவுத்துறையால் உருவாக்கப்பட்டதாகவும் அது வெள்ளை மாளிகையை அடையும் நேரத்தில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கை பெரும்பான்மை முஸ்லிம் நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் மீதான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முதல் ஆட்சிக்கால தடைகளை நினைவூட்டுவதாக கூறப்படுகின்றது. தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கண்டறிய அமெரிக்காவில் அனுமதிக்க விரும்பும் எந்த ஒரு வெளிநாட்டினருக்கும் தீவிர பாதுகாப்பு சோதனை நடாத்த வேண்டும் என்று ஜனவரி இருபது அன்று ட்ரம்ப் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவினால் பல அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு மார்ச் இருபத்தோராம் திகதி பயணம் ஓரளவு அல்லது முழுமையாக இடைநிறுத்தப்பட வேண்டிய நாடுகளின் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ட்ரம்பின் இந்த உத்தரவு அவரது இரண்டாவது பதவிக்காலத்தில் தொடங்கிய குடியேற்ற ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்றது.